வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களிடம் சென்னையில் அவர் வந்திருந்த போது அவர் இருக்கின்ற காலத்தில் பிரம்மஞான பயிற்சி அவர் கையில் பெற்று வாங்கினேன் அப்படிங்கிறதை மகிழ்ச்சியாக தெரிவித்து, அதேமாதிரி இந்த உடற்பயிற்சி எல்லாருக்கும் அதை எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்ற நோக்கத்துடனே இந்த கைப்பயிற்சி இதில் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, ஒவ்வொன்றா இருக்குது. அது எல்லாமே ஒரு 45 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை செய்ய ஆரம்பித்தோம்னா நம்ம டாக்டர்கிட்ட போகணும் அப்படிங்கிற அவசியம் 99% விலகிடும். ஆகையினால் இதை செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
கை பயிற்சி நிலை 1. சாதாரணமாக இரண்டு பாதங்களுக்கு இடையில் சுமார் அரை அடி இடைவெளி இருக்குமாறு நின்று கொண்டு இரண்டு கைகளையும் தளர்வாக வைத்துக் கொள்ளவும்.
இரு கைகளையும் தலைக்கு மேலே முழு அளவு உயர்த்தி கைகளை காதோடு ஒட்டியவாறு இரு உள்ளங்கைகளையும் விரல்களையும் சேர்த்து வைத்துக் கொள்ளவும். இதே நிலையில் இயல்பாக 4 முறை மூச்சை இழுத்து விடவும்.
பின் இரண்டு கைகளையும் சாதாரண நிலையில் தொங்க விட்டுக் கொள்ளவும். இந்த நிலையில் இயல்பாக 2 முறை மூச்சை இழுத்து விடவும்.
இவ்வாறு 3 முறை செய்யவும்.
நிலை 2. இப்போது இரு கைகளையும் தோள் மட்டத்திற்கு பக்கவாட்டில் விரித்து வைத்து மூச்சை இழுத்துக் கொள்ளவும்.
பின்னர் இரு கைகளையும் மூச்சை விட்டுக்கொண்டே மார்புக்கு நேராக நீட்டி இரு உள்ளங்கைகளையும் ஒன்று சேர்த்துக் கொள்ளவும்.
கைகளை விரிக்கும் போது மூச்சை இழுக்கவும், குவிக்கும் போது மூச்சை விடவும் வேண்டும். இதுபோல 5 முறை செய்ய வேண்டும்.
நிலை 3. இப்போது சாதாரணமாக நின்று கொள்ளவும். கை விரல்களை குவித்து வைத்துக் கொள்ளவும். பின் வலது கையை வலச்சுழலாக 5 முறை மெதுவாகச் சுற்றவும். முழங்கைகள் மடங்காமல் நேராக இருக்க வேண்டும்.
பின்பு இடது கையையும் இதேபோல் கை விரல்களை குவித்து வைத்தவாறு அதே திசையில் 5 முறை மெதுவாகச் சுற்றவும்.
பின் வலது கையை முன்னர் சுற்றியதற்கு எதிர்ப்புறமாக இடச்சுழலாக 5 முறை மெதுவாகச் சுற்றவும்.
இதே போல இடது கையையும் இதே திசையில் 5 முறை மெதுவாகச் சுற்றவும்.
நிலை 4. இப்போது சாதாரணமாக நிற்கவும். இரண்டு கைகளின் விரல்களை குவித்து வைத்துக் கொள்ளவும்.
ஒரே நேரத்தில் இரண்டு கைகளையும் வலச்சுழலாக உடலுக்கு முன்புறம் கீழிருந்து மேலே வருமாறு 5 முறை சுற்றவும். பின்னர் இடச்சுழலாக முன்னர் சுற்றியதற்கு எதிர் திசையில் 5 முறை சுற்றவும். இப்படி சுற்றும் போது முழங்கைகள் மடங்கக்கூடாது.
நிலை 5. இப்போது சாதாரணமாக நின்று வலது காலை சுமார் 1 அடி பாத அளவு முன்னே வைத்துக் கொள்ளவும். வலது கையை முன்புறம் நோக்கி நீட்டியவாறும் இடது கையை பின்புறம் நோக்கி நீட்டியவாறும் வைத்துக் கொள்ளவும். கை விரல்களை குவித்து வைத்துக் கொள்ளவும்.
இந்த நிலையில் இரு கைகளையும் ஒரே சமயத்தில் பின்னோக்கி சுற்றவும். வலது கை மேலே வரும்போது இடது கை கீழே வர வேண்டும். வலது கை முன்னே வரும்போது இடது கை பின்னே போக வேண்டும். இவ்வாறு கைகள் முன்னும் பின்னும் மேலும் கீழுமாக மாறி மாறி வரும்படி வலச்சுழலாக 5 முறை சுற்ற வேண்டும். முழங்கைகள் மடங்காமல் நேராக இருக்க வேண்டும். இதே போல முன் சுற்றியதற்கு எதிர் திசையில் 5 முறை சுற்ற வேண்டும்.
நிலை 6. இப்போது நேராக நின்று கொண்டு பாதங்களை சுமார் 1.5 அடி இடைவெளியில் வைத்துக் கொள்ளவும். கை பெருவிரல் நுனி இரண்டையும் இணைத்து தோள்பட்டை அளவில் இரண்டு முழங்கைகளையும் மடக்கி உடலிலிருந்து சுமார் 1 அடி தூரத்தில் வைத்துக் கொள்ளவும். பின்னர் உடல் முழுவதையும் வலதுபுறமாக மெதுவாக திருப்ப வேண்டும். கண்கள் இரண்டும் பெருவிரல்களின் நகத்தை பார்க்க வேண்டும்.
இவ்வாறு வலது பக்கம் திரும்பும்போது வலது காலை ஊன்றிக்கொண்டு இடது குதிகாலை தூக்கி இடது கால் பெருவிரலுக்கு சற்று அழுத்தம் கொடுத்த நிலையில் உடலை திருப்ப வேண்டும். உடலை சமநிலைக்கு கொண்டு வந்து பின் உடலை இடது பக்கம் மெதுவாக திருப்ப வேண்டும். இப்போது இடது காலை ஊன்றிக்கொண்டு வலது குதிகாலை சற்று உயர்த்தியவாறு திருப்ப வேண்டும். இதேபோல் 5 முறை மெதுவாக உடலை வலப்புறமும் இடப்புறமும் திருப்ப வேண்டும்.
நிலை 7. இப்போது சாதாரணமாக நின்று கொள்ளவும்.
பாதங்கள் இரண்டையும் சுமார் 3 அங்குலம் இடைவெளி இருக்குமாறும் இணையாக இருக்குமாறும் வைத்துக் கொள்ளவும். உள்ளங்கைகள் இரண்டையும் முழங்கால் முட்டிகள் மீது வைத்துக் கொள்ளவும்.
இரண்டு முழங்கால் முட்டிகளையும் சேர்த்து வைத்துக் கொள்ளவும். இந்நிலையில் வலச்சூழலாக 3 முறை மெதுவாகச் சுற்றவும். பின்பு எதிர்புறமாக 3 முறை மெதுவாகச் சுற்றவும். பிறகு முதலில் சுற்றியபடி வலச்சுழலாக மீண்டும் 3 முறை சுற்றவும்.
கை பயிற்சி செய்வதனால் ஏற்படும் நன்மைகள்:
கைகளில் இரத்த ஓட்டம், காற்று ஓட்டம், வெப்ப ஓட்டம், உயிர் சக்தி ஓட்டம் இவை சீர்படுகின்றன.
கீழ்வாதம், உறங்கும் போது மேலுறுப்புகள் மரத்து போதல் இவை குணமாகின்றன.
கைகளும் தோள்களும் பலமடைகின்றன.
நுரையீரல்கள் சுறுசுறுப்பாகின்றன. வாத நோய்கள் கட்டுப்படும்.
கை நடுக்கம், குடைச்சல் குணமடைகின்றன.
தோள்பட்டை வலி, முழங்கால் வலி குணமடைகின்றன.
இடுப்பு பிடிப்பு குணமடைகிறது. மூட்டுகளில் உள்ள வலி முதலியன குணமடைகின்றன.
மூட்டு சம்பந்தமான நோய்கள் வராமலும் தடுக்கப்படுகின்றன.
மூளை மற்றும் பல சுரப்பிகள், நரம்பு மண்டல இயக்கம் சுறுசுறுப்பு அடைகிறது.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.